கோவையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP velumani சுமார் 95 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் நிறைவுற்ற பணிகளையும் திறந்து வைத்தார். கோவை 91வது வார்டு பகுதியில் உள்ள குளத்துப்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் வளர்ச்சியை மேம்படுத்தும் விதமாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான SP வேலுமணியின் முயற்சியால் மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam நிதியில் இருந்து 40 லட்சம் ரூபாய் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து 13 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் கூடுதலாக 4 வகுப்பறைகள் கட்டுவதற்கான பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து சுண்டக்காமுத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 30 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பல்நோக்கு அரங்கத்தை குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். மேலும் 12,48,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மேசை மற்றும் நாற்காலிகளை மாணவர்களின் பயன்பாட்டிற்காக வழங்கினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார்.